Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Tiruppur மாவட்டம் கருகம்பாளையத்தில் உள்ள பள்ளி அருகே அந்த பரபரப்பான சம்பவம் நடந்தது. பழனிசாமி என்ற முதியவர் தனது இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அவருக்கு பின்னால் வேகமாக வந்த கார் ஒன்று முதியவர் பழனிசாமி மீது மோதி தூக்கி வீசியதில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். விபத்தின் காரணமாக பழனிசாமி உயிரிழந்தார் என பலரும் நினைத்திருந்த நேரத்தில்தான் திடுக்கிட வைக்கும் திருப்பங்கள் அரங்கேறின. பழனிசாமியின் மரணத்தில் மர்மம் இருப்பதாக அவரது குடும்பத்தினர் மங்கலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அந்த புகாரின் மூலமே ஒட்டுமொத்த உண்மையும் வெளிச்சத்திற்கு வந்தன. அப்படி என்னதான் இருந்தது அந்த புகாரில்? சாமளாபுரம் பேரூராட்சியின் தலைவராக திமுகவைச் சேர்ந்த விநாயகா பழனிசாமி பதவி வகித்து வருகிறார். ஆரம்பத்தில் மார்க்சிஸ்ட் கட்சியில் இருந்தவர் கடந்த முறை அக்கட்சி சார்பில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்காததால் சுயேட்சையாக போட்டியிட்டு வென்றார். பின்னர் திமுகவில் இணைந்த விநாயகா பழனிசாமி பேரூராட்சி தலைவர் பதவியை கைப்பற்றினார். இவர் மீது ஏற்கனவே பல்வேறு முறைகேடு புகார்கள் இருந்த நிலையில் மக்களுக்கு பயன்பாடில்லாத தனியார் இடத்தில் சாலை அமைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக திருப்பூர் ஆட்சியரிடம் சமூக ஆர்வலரான முதியவர் பழனிசாமி புகார் அளித்திருந்தார். இதனால் ஏற்பட்ட முன் விரோதமே கொடூர கொலையில் முடிந்திருக்கிறது. கருகம்பாளையத்தில் உள்ள பள்ளி அருகே இருசக்கர வாகனத்தில் சென்ற பழனிசாமி மீது பின்னால் காரை விட்டு மோதி விநாயகா பழனிசாமி கொடூரமாக கொலை செய்திருக்கிறார். இதனை விபத்து என்றே எல்லோரும் முதலில் நினைத்தனர். ஆனால் பழனிசாமி கொலை செய்யப்பட்டார் என்பது உறுதியாக விநாயகா பழனிசாமியை போலீசார் கைது செய்தனர். இப்படி திமுக ஆட்சியில் தொடர்ச்சியாக அரங்கேறும் கொலை சம்பவங்களும் தாக்குதல்களும் சமூக ஆர்வலர்களை மட்டுமன்றி பொதுமக்களையும் அதிர்ச்சியடை செய்திருக்கிறது. முறைகேடுகளை தடுக்க நினைப்பவர்களுக்கும் சட்ட போராட்டம் நடத்தும் சமூக ஆர்வலர்களுக்குமே பாதுகாப்பு இல்லை என்றால் திமுக ஆட்சியில் சாமானிய மக்களின் நிலை என்ன என்ற கேள்வி பல்வேறு பகுதிகளிலிருந்தும் எதிரொலிக்கிறது. மக்களுக்காக குரல் கொடுக்கும் சமூக ஆர்வலர்களின் பாதுகாப்புக்கும் இனியேனும் கொலை தாக்குதல் சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்கவும் தமிழக அரசு என்ன செய்யப் போகிறது என்ற கேள்வியும் சாமானிய மக்களின் குமுறலாக ஒலிக்கிறது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.